Hi friends, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சியோட குழந்தைக்கு பர்த்டே, அதுவும் ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ அதனால் நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம ஒசூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம்.
நம்மளுக்கு எப்பவுமே மை பொண்டாட்டி.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும்.
இருக்குது, கொல்லம் இருக்குது, நாட்டுக்காய் கொல்லங்க. ஆமாக்கா, காய் நல்லா இருக்கும். இருபது ரூபாய்க்கு காய் நல்லா இருக்கும். அஞ்சு காய் இருந்தால் அஞ்சு நாளைக்கு டெய்லி நம்ம சமைக்கலாம்.
என்ன காய் வேணும்? ஆ இருபது ரூபாய்க்கு காய்ங்கெல்லாம் பரவாயில்ல.
நூறு ஐயா ஆ இருக்கு.
கேரட்ல எவ்வளோ? நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம்.
தரேன், அடியில் இருக்கும், பார்த்துட்டு தரேன். பார்த்து தரேன்.
பார்த்தீங்கன்னா சேலம் நோக்கி போயிட்டுருக்கோம். தருமபுரியிலேருந்து இப்போ சேலம் போயிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இடையில இருக்கிற இந்த ட்ராவல்ஸை தான் உங்ககிட்ட இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன். இப்படி தான் இருக்கும். காடுங்க, மலைங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். ட்ரெயினில் வந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் ட்ரெயின் ஏறணும் அப்படின்னா திரும்ப செவன் ஓ கிளாக் தான் ரீச் ஆகும் சிதம்பரம். அப்போ இவ்வளோ மணி நேரம் அப்படின்னு பார்த்துக்கோங்க ட்ராவல் டைமிங்கு. பாப்பாலாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் தான் ஏதோ சும்மா முழிச்சிட்டு உட்காந்துட்ருக்கேன். லென்ஸ் எல்லாம் வரும்போது பேக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
பாப்பா பிஸ்கெட் சாப்பிட போகிறா. இப்போ தான் நம்ம ட்ரெயின் விட்டு இறங்க போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். இப்போ நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு எங்கள் டேடி தான் வந்துட்டுருக்காங்க. பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பழக்கம்?
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? கை வைக்கூடாது பாப்பா, அழுக்கு தானே.
நல்லா வரணும் ஈஸ்வரா, உன்னோட சாப்பாடு இது, உன் கையால் ஒரு முப்பது பேர் சாப்பிடணும்.
ஏமா சித்தி கடவுளை வேண்டிட்டு தான் செய்ய போதா.
சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்லணும் ஈஸ்வரான்னு வேண்டிக்கின்னு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு தான் ஆரம்பிக்கணும். முத முதல்ல இப்போ நானும் என் ஃப்ரெண்டு பிரியாணி செப்பாக போகிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் பாரு. ஆ போதும்,
அப்படியே எங்கள் வீட்டுக்காரங்களே ஆச்சுங்க.
கண்டிப்பாக ஆள் ஆ ஷேர் பண்ணி போனாங்க.
ஆ
காசு வந்ததுதான்.
யார் உங்க ஃப்ரெண்டு?
எங்கள் ஃப்ரெண்டு எங்கள் வீடு பக்கத்தில் மஞ்சு.
அங்கே அங்கே எப்போ பார்த்தாலும் இந்த காய் சோறு தானே போட்டு கிடப்பாங்க அங்கே சென்னையில்.
ஆமாம், இந்த சோறு தான் பிரியாணி தான் அதிகமாக இருக்கும். டபரா டபராவா எந்த இடம் பார்த்தாலும் மாட்டுக்கறி பிரியாணி, கோழிக்கறி பிரியாணி, ஆட்டுக்கறி பிரியாணி.
ம் ஆமாம்.
அதில் தான் ஒரு பொம்பளையே ஆளாச்சு. அவ்வளோ பெரிய பில்டிங் வாங்கி வச்சுக்குது ஒரு லேடி.
இன்னைக்கு தே இன்னைக்கு தேசிகாவும் வீடியோவில் வரப்போகுது.
ஒரு டபரா ஆரம்பிச்சது பாது, இன்னைக்கு மூணு அடுக்கு பில்டிங் வாங்கி வச்சுக்குது சென்னையில், நம்ம முனையிலே.
தேசிகா. ஆ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது மாமா தான் வந்து குக் பண்ணிகிட்ருக்காங்க. பிரியாணி, என்ன பிரியாணி கண்டுபிடிங்க பார்ப்போம்.
இதை போட்டு வடிகட்டு வடிகட்டு கொஞ்ச நேரம் வை. தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டா உடஞ்சி இது உடஞ்சிடாது, அரிசி உடஞ்சி அதை எடுங்க, அந்த இதை சும்மா லேசா இந்த கண்டியில கிண்டு. அந்த குண்டா எடுப்பா, எங்கப்பா அந்த குண்டா.
அரிசி குண்டானா? இந்தா இந்த சித்தி, இது வேக வைக்கலையா அந்த அரிசியா?
இல்லைம்மா, இரு எடா.
அட
அளவு குண்டா எடு.
பாரு, இதுல எவ்வளோ ரைஸ் இருக்கு வந்தாங்க, அப்படியே தட்டி விடுப்பா.
இரு இரு, தண்ணி ஊற்றி ஊற்றிடலாம், ஊற்று. இந்தா.
இந்நேரம் ஒரு வெ வெ வெவி வெவிச்சிருந்தீங்கன்னா அரிசினா சாப்பாடா இருந்திருக்கும்.
ஏன் சிம்மில் போட்டுடலாம் விடு. இப்போ சிம்மில் போட்டு அப்படியே இருக்கும் ஒரு கல் மாதிரி அரிசி பாரு. ஒரு வேக்காடு வேக விட்டுட்டு சிம்மில் போட்டு.
அம்மா, என்ன வேணுமாம்மா?
எண்ணெய் எண்ணெய் இருக்கு உள்ள டப்பா தூக்கிட்டா. இருப்பா, வெந்த ஒரு பாடு தான்ப்பா சரி பண்ணணும்.
பாப்போம் இந்த சாதம் எப்படி இருக்குன்னு.
இது போட்டாச்சா?
ஆ
மூணு குண்டா கணக்கா.
என்ன சுபா பண்ற? கத்திரிக்காய் பச்சடி. இன்னைக்கு நான் கத்திரிக்காய் பச்சடி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். டேஸ்ட் பண்ணக்கூடிய மாடு. புளி ஊற்றிட்டு உப்பு போடு.
பாப்பா தண்ணி குடுமா, குடியா.
ஆனால் ம மல்லாட்ட போயிருந்தேன், வாடா அப்படியே இருக்கு.
தண்ணி அங்க குண்டுல இருக்கு, போட்டு குடிக்க வேண்டியதா. நாங்க சுடு தண்ணி தான் அது, கேன் தண்ணி தான் அது. சரி, இதெல்லாம் பெருக்கிட சொல்லு.
இங்கே பேர் ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம். இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
இந்த மாதிரி தான் இப்ப பண்ணாத என்ன?
இவங்க தான் என்னுடைய மூணாவது தங்கச்சி. இப்போது நம்ம பர்த்டே பார்ட்டிக்கு கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்க்கலாம். வரல, நீங்கள்லாம் போங்க.
இங்கே உள்ளவங்க தெருவில் உள்ளவங்க கூட எடுக்க மாட்டாங்க. அம்மா எல்லாம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா எல்லாம்?
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. கேக் வெட்டினதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்.
இது எல்லாத்தையும் எடுத்து என்ன இப்படி சொல்லிட்ட?
டேய், எங்களெல்லாம் எடுக்காதது.
போங்க போங்க, நீங்கள் போங்க.
நான் நான் போய் உள்ள போய் பாரு, உள்ள போய் பாரு.
யாருமே வரவே இல்லை. எல்லாம் விட்டாங்களா? ஆ நம்ம சத்யாவா? நீ தானே சத்யா? நானே அந்த அக்கா கேட்குறேன்னு நினச்சிக்கிட்டேன்.
ஐயோ, இவங்க நித்யா போன் போட்டு சண்டையா யாரு போட்டாலும் எடுக்கல. நான் யதார்த்தமா நித்யா நீ போடு.
Happy birthday to you.
வெட்டு குட்டி பையா, கேக் வெட்டு.
எங்க அவுட்டு?
அம்மா பயந்துச்சு. ஒண்ணு இல்லடி, ஒண்ணு இல்லடி.
அது அவுட்டு எடுக்கிறதா சொல்ல மாட்டாங்களா?
அப்படியே இங்க பாருங்க, போட்டோ பாருங்க சார், போட்டோ பாருங்க சார். இன்னும் கொஞ்சம் கிட்ட. அப்படியே இங்க பாருங்க சார், போட்டோ பாருங்க. அந்த அந்த சீல் நல்லா இருந்தா அப்புறம் சரி, நீ ஒன்று தூக்கி வச்சிருந்தா தேசிய
ஸ்ரீஜா இருக்காளா?
சரி, அப்படியே இங்க பாருங்க, போட்டோ பாருங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்க, போட்டோ பாருங்க. ரெடி? அப்படியே போட்டோ பாருங்க சார். பரவாயில்ல, அதனால என்ன, கொஞ்சம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரெடி ரெடி ரெடி. ஓகே.
நாங்களாம் நைட்டு ஒரு மணிக்கு மேலே தான் வீடியோ எடுவாங்க. பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே. பாட்டு பாடு, பாட்டு பாடு. சுபா இங்க வா. சுபா சுபா. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா என்னோட சின்ன வயசு ஃபோட்டோலேருந்து காலேஜ் ஃபோட்டோ அன்டில் மேரேஜ் ஆகிற வரைக்கும் இருந்த ஃபோட்டோஸ்லாம் இதில் நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது எங்கள் அப்பா வந்து எங்கள் வீட்டில் எல்லாமே சின்ன சின்னதாக அழகாக ஃப்ரேம் பண்ணி வச்ச ஃபோட்டோஸை இப்போ தான் நான் ஒரு ஒரு வீடியோவாக எடுத்தேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுதான் நாங்கள் மூணு பேரும். ஏன் சங்கீதா? இது என்னோட மஞ்சள் தண்ணி போட்டோ.
காது குத்தி தான் அந்த அண்ணன் தானே வராங்க. நீ உன் ஃபோனில் உன் ஆல்பத்தில் இருக்கிற ஃபோட்டோ என்னோட ஆல்பத்தில் ஜாயின் பண்ணிக்கோ.
ஏன்
இந்த போட்டா இந்த போட்டா
அதெல்லாம் எடுத்துட மாட்டேன்.
நல்லா எடுக்கவே இல்லை உன் தங்கச்சி.
ஏன் நான் எடுத்துட்டு வரணும்? அது ஒன்று தான் இருக்குது நம்ம ஃபோட்டோன்னு பார்த்தாலே.
இது ட்ரெஸ் யாரையும் ஒன்றா போட்டு எடுத்துட்டு நம்ம மூணு பேரையா இருக்கு.
ஸ்ரீஜாவுக்கு ஆனால் ஸ்ரீஜா நல்ல பிள்ளைதே. ஸ்டாப் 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 தெரியுமா?
தொண்டை தான் ரெண்டு தொண்டையா இருக்கு.
ரேஷியா இதான் நம்ம செல்ல பிள்ளை ரேஷியா.
நைட்டு வந்துடும் சுகரை போடுங்க பாரா.
இதெல்லாம் எனக்காச்சும் ஒரு நாள் வந்துருவாங்க வந்துருவாங்க. இருமை. இது my college degree.
வா
பிட் அடிச்சு பாஸ் பண்ணிட்டு காலேஜ் கேட்குறேன்.
சின்னதா தம்பி பாத்தியா?
Subha degree.
தம்பி
Sangeetha ஏன் சுபா பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கை ஆல்பம் பண்ணலையா சங்கீதா?
பாத்தியா?
நம்ம பத்திரிக்கை எடுத்து போயிடலாமா?
இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கோடி.
இதுதான் எங்களோட கல்யாண பத்திரிக்கை, தெரியுதா?
இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்களோட ஓல்டு மெமரிஸ் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.
இது எங்களோட ஓல்டு மெமரி.
இப்போ நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு.
இப்போ நம்ம எல்லாரும் எங்கே கிளம்பிட்டோம் சொல்லு? ஊருக்கு போய் போகிறோம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
கொள்ளிடம் டு ஓசூர் வந்து ட்ரெயின் டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி. ஆனால் வந்து ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் நமக்கு பஸ்ஸை விட.
ஏஷா,
ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒசூரில் இது மாதிரி எங்கேயாச்சும் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த லோக்கல் ட்ரெயினை விசிட் பண்ணி பாருங்கள்.
எதுக்கு இப்போ ஓடுற? ஓடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஏறுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் செவன் செவன் தேர்ட்டி அந்த மாதிரி டைமிங்கில் தான் போவோம். ஆனால் ரொம்ப டைமிங் தான் லேட் ஆகும். பட் ஓகே தான், எல்லா கம் எல்லா ஃபெசிலிட்டி ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
ஏஷா, நீ அங்க போகாத.
ஸோ மறக்காமல் நீங்களும் இந்த ட்ரெயினை விசிட் பண்ணி பாருங்கள்.
ஏஷா.
பாய்.